திரு ஆவினன்குடி தற்போது பக்தர்கள் பழனியாக போற்றும் முருகனின் ஆதி கோவில், முருகனின் மூன்றாம் படை வீடு. முருகன் மயில் மீது அமர்ந்து பக்தர்களுக்கு குழந்தை வேலாயுத சாமியாக காட்சி அளிக்கும் ஸ்தலம். லட்சுமி தேவி, காமதேனு, சூரியன், பூமி, வாயு பகவான், அக்னி தேவர் ஆகியோர் முருகப்பெருமானை பூஜித்து தங்களது சாபம் நீக்கிய ஸ்தலம். அகத்தியர் குழந்தை முருகப்பெருமானிடம் தமிழ் இலக்கணம் கற்ற ஸ்தலம். நக்கீரர், அருணகிரிநாதர், ஔவையார், பொய்யாமொழிப் புலவர் போன்றோர் பாடல் பெற்ற புகழ்பெற்ற ஸ்தலம். அருணகிரிநாதர் 90 பாடல்கள் பாடி முருகப்பெருமானிடம் ஜபமாலை பெற்ற ஸ்தலம். சனி தோஷத்தால் துன்பம் பெற்று வந்த நிடத நாட்டு மன்னன் நித்தியன் கனவில் தோன்றி முருகன் திரு ஆவினன்குடியில் தன்னை தரிசித்து பூஜை செய்தால் சனி பகவானால் ஏற்படும் அனைத்து தோஷங்களையும் நீக்குவதாக அருள் தந்து இங்கு பூஜை செய்ததன் பலனாக மன்னன் நித்தியனின் தோஷங்களை நீக்கிய ஸ்தலம். ஆதலால் இங்கு உள்ள சனீஸ்வரரும் திருநள்ளாறை போல் மிகவும் பிரசித்தி பெற்றவர். கோவிலின் தலவிருட்சம் நெல்லிமரம் மற்றும் சிவபெருமானின் புண்ணிய மரம் நாகலிங்க மரமும் பிரகாரத்தில் அமைந்துள்ளது. ஞானப்பழம் பெறுவதில் வந்த கழகத்தால் கோபம் கொண்ட முருகன் தண்டாயுதபாணியாக காட்சி தந்த மலையே திரு ஆவினன்குடி மலை. இங்கு சிவனும் பார்வதியும் முருகனை சமாதானம் செய்ய ஞானப்பழம் நீ என்று கூறிய வார்த்தை காலப்போக்கில் பக்தர்கள் போற்றும் பழனியாக உருவானது. திருக்கோவிலைக் கட்டியவர் சேர மன்னன் சேரமான் பெருமாள் 7ஆம் நூற்றாண்டில் கட்டியுள்ளார். அவரின் நினைவாக மலைக்கோவில் முருகன் சன்னதிக்கு அருகில் இவரது சிலை கம்பீரமாக இடம்பெற்றுள்ளது. மலைக்கோவில் முருகன் சிலை போகர் சித்தர். பல சித்தர்கள் துணை கொண்டு வெள்ளியங்கிரி, சதுரகிரி, மேற்கு மலை, கஞ்சமலை, உலவாயன் மலை, பர்வதகிரி போன்ற மலைகளின் 9 வகை பாஷணங்களை தன்மைக்கு ஏற்ப தேர்ந்தெடுத்து மக்களின் நோய் தீர்க்கும் மருந்தாக வடித்து இம்மலையின் மீது செவ்வாய் கதிர்வீச்சு அதிகம் விழுவதால் இங்கு சிலையை அமைத்து வணங்கியுள்ளார். முருகனை தரிசித்து பஞ்ச அமிர்தத்தை உண்டால் தீராத நோய்களும் தீர்த்து அருள்கிறார் முருகன். முருகப்பெருமானுக்கு 6 கால பூஜைகளும் அதில் 6 விதமான தோற்றத்துடன் அருள் வழங்குகிறார். அதிகாலை 6:30 மணிக்கு விழா பூஜையில் சாது சந்நியாசியாக அலங்காரமும் தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு முருகனின் திருமேனியில் சாத்தப்பட்ட சந்தனம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. காலை 8 மணிக்கு சந்தி பூஜையில் வேடர் அலங்காரத்திலும், காலை 9 மணிக்கு காலசந்தி பூஜையில் பாலசுப்பிரமணியர் அலங்காரமும், மதியம் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜையில் வைதிகாள் அலங்காரமும், மாலை 5 மணிக்கு சாயரட்சை பூஜையில் ராஜ அலங்காரமும், இரவு 8:30 மணிக்கு ராக்கால பூஜையில் முருகனின் திருமேனியில் சந்தனம் சாத்தப்பட்டு புஷ்ப அலங்காரத்தில் அருள் வழங்குகிறார். மலைக்கோவில் போகர் சன்னதியில் போகரால் பூஜிக்கப்பட்ட மரகதலிங்கம் புவனேஸ்வரி அம்பாள் அருள் தருவது தனிச்சிறப்பு. palani malai girivalam சித்திரை மாத இறுதியிலும் வைகாசி மாத தொடக்கத்திலும் அக்னி நட்சத்திரத்தில் 14 நாட்கள் கடம்ப மலரை தலையில் சூடி கிரிவலம் செல்கின்றனர்.
கிரிவலப் பாதையில் காவல் தெய்வமாக அழகுநாச்சியம்மன் கோவிலில் காவல் தெய்வம் கருப்பசாமியுடன் அருள் வழங்குகிறார். வினை தீர்க்கும் அஸ்தமசித்தி விநாயகர் ஐயப்பன், வாழ்க்கையில் வெற்றி தரும் கடவுள் காளிகாம்பாள், எதிரிகளின் தொந்தரவை நீக்கி அருள் தரும் வனத்துர்கை அம்மன், ஆத்மசித்தி விநாயகர், ஆணவத்தை அழிக்கும் மகிஷாசுரமர்த்தினி அம்மன் போன்ற தெய்வங்கள் கிரிவலம் சுற்றும் பக்தர்களுக்கு அருள் தருகின்றனர். இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் தைப்பூசம் மிகவும் பிரசித்தி பெற்றது. திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெறும். இதில் பக்தர்கள் நேர்த்திக் கடனை காவடி எடுத்தும் அழகு குத்தியும் தேரோட்டத்தில் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளும் முருகப்பெருமானை பக்தர்கள் விண்ணையே பிளக்கும் வகையில் அரோகரா என்று சொல்லி பக்தியுடன் கொண்டாடி சிறப்பிக்கின்றனர்.